Hi friends, welcome to healthy life with millets. இப்போ வந்து சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிற. ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இது மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறோம், மட்டன் பிரியாணி. அதுவும் பாரம்பரிய அரிசியான தூயமல்லி அரிசியில் செய்ய போகிறோங்க. தூயமல்லி அரிசியை நல்ல ஒரு 4-5 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 an hour குறைஞ்சது ஊற வைக்கணும். ஆனால் நான் இன்றைக்கி 1 hour ஊற வச்சுருக்கேங்க. வாங்க நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம மண் பாத்திரத்தில் தான், அதுவும் ஓப்பனில் தான் செய்ய போகிறோங்க. மண் பாத்திரத்தில் பிரியாணி செய்யும்போது மனம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் தூய மல்லி அரிசினா கேட்கவே வேணாங்க. இப்போ நம்ம வந்து நெய் ஊற்றணுன்னா நெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து வெறும் கடலெண்ணெய் மட்டும்தான் ஊற்றிருக்கேன். அதில் ஒரே ஒரு பட்டை, 2 ஏலக்காய் போட்டிருக்கேன், 2 பல்லாரி வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து நல்ல ஒரு கோல்டன், எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து சாதாரணமாக பாசுமதி சீரக சம்பாவில் செஞ்சுருப்பீங்க. சீரக சம்பா நல்லா மணமாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தூய மல்லி வேறு ஒரு மணத்தில் அட்டகாசமாக இருக்குங்க. வெங்காயம் வதங்கும் போதே நம்மளோட தோட்டத்தில் இருந்து பிரியாணி இலை, ரம்ப இலைன்னு சொல்லுவாங்கல்ல, அதையும் ஒரு 2 கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். வெங்காயம் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே நல்ல ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். அதுவும் நல்லா வந்து அதோட வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா ஒரு ராஸ்மல் போயிடுச்சு. இப்போ 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட கரம் மசால் பொடி எல்லாத்தையும் போட்டு கையெடுக்காமல் கிளறிக்கோங்க. கருக்கு ஒரு மாதிரி ஆயிடாம, ஏன்னா ஒரு மாதிரி கரிஞ்சிருச்சுன்னா அதோட டேஸ்ட் மாறிடும். இப்போ பெரிய தக்காளியாக 2 தக்காளியை நான் அரைச்சிருக்கேன் மிக்சியில், அதையும் அதோட போட்டு இதுவும் நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கணும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது சீக்கிரம் வதங்கிறதுக்காக சால்ட் போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கடைசியாக கொத்தமல்லி தலைகள் போடுறதுக்கு பதிலாக இப்போவே போட்டுட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி புதினா தலைகளையும் போட்டு அதையும் நல்லா கிளறிக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுல. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மட்டன் வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். என்னெல்லாம் போட்டுன்னா கொஞ்சோண்டு மிளகாப்பொடி, கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோம். இப்போ நம்ம 200 அரிசி, அது 1/4 கிலோ அரிசி செய்கிறோம் அப்படின்னாக்க 1/4 கிலோ மட்டன் போடணும். அதுதான் கணக்கு. அப்போதான் வந்து டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நான் அந்த அளவுக்கு போட்டுக்கிட்டேன். இதையும் நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கலந்து விட்டு அதில் எல்லாம் ஜூஸ் எல்லாம் உரைச்சதுக்கு அப்புறமா நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ ஊற வச்சிருக்கோம், அந்த அரிசியை போட்டுக்கலாம். குறைஞ்சது அரை மணி நேரம் கண்டிப்பாக. பிரியாணிக்குன்னு இல்லைங்க, எந்த ஒரு சாதாரணமாக வடிக்கிறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு தான் போடணும். நான் இன்னைக்கு 1 hour ஊற வச்சிருக்கேன்.
இப்போ நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதுதான் அளவு. பட் நம்ம மண் பாத்திரத்தில் செய்கிறதுனாலையும் ஓப்பனில் தான் நம்ம வைக்கிறோம் அப்படிங்கிறதுனாலையும் 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். சப்போஸ் நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா 1:2 ரேஷியோ கரெக்டாக இருக்கும். இல்லை ஆர்டினரி ஒரு கனமான பாத்திரத்தில் வைக்கிறீங்கன்னா கூட 1:2 வந்து கரெக்டாக இருக்கும். பட் மண் பாத்திரம் அப்படிங்கிறதுனால தண்ணி கொஞ்சம் அதிகமாக டக்குன்னு அப்சர்வ் ஆகும். அதனால நான் வந்து 1க்கு 2.5 வச்சுருக்கேன். இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா உப்பு வந்து கொஞ்சம் முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்காங்கிறத பார்த்துட்டு கொதிச்சதுக்கு அப்புறம் சிம்மில் வச்சு நம்ம வந்து அதை மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரே ஒரு தடவை, ரொம்பலாம் கலக்கக்கூடாது, அப்புறம் அரிசி வந்து உடஞ்சிரும். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். அரிசி எல்லாம் தெரிய ஆரம்பிக்கிறது பார்த்தீங்களா? இந்த டைமில் ஒரு 4 பச்சை மிளகாவை கீறி அது மேலே அப்படி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ளேவர் செமையாக இருக்கும். நெய் ஊற்றுறவங்களா இருந்தால் இந்த டைமில் நெய் ஊற்றிக்கலாம். பட் நான் நெய் ஊற்றி செய்கிறதில்ல. ஓகே, இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகணும். 5 நிமிஷம் தான் ஆயிருக்கு. 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா பொல பொலன்னு தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இப்படி உடனே இப்படி விடக்கூடாது, இந்த மாதிரி இருக்குல்ல. இப்போ வந்து இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நல்லா பொல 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 பொலன்னு சூப்பராக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் காமிக்கிறேன். சூப்பராக தூய மல்லி அரிசியில் மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பொல பொலன்னு இருக்கும். வீட்டில் எல்லாம் சொல்கிறாங்க, என்ன மணமனுக்கு நெய் ஊற்றாமல் நீ செஞ்சது இப்போ தான் ஏன்னு புரியுது, இந்த அரிசியிலேயே ஒரு நெய் மணம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ் அப்படின்னு சொல்லி எதுவுமே வேணாம். நம்ம வந்து மட்டன் கிரேவி வச்சுருக்கோம், முட்டை, அதுக்கப்புறம் தால்சால அது பேர் என்ன, சம்பல் செஞ்சுருக்கேன். ஆனால் எதுவுமே இல்லாமல் வெறும் பிரியாணியே போட்டு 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 சாப்பிட்றோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியான பாரம்பரிய அரிசியில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு சத்துக்கு சத்து கிடச்ச மாதிரி ஆச்சு, வகை வகையாக சாப்பிட்ட மாதிரி ஆச்சு இல்லை. அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? இது சுகருக்கெலாம் அவ்வளோ நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஊரே மணக்குதுங்க பிரியாணி. என்ன வச்சு இப்படி செய்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நம்ம நெய் கூட போடலைங்கிறது தான் உண்மை. ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமாய் வாழ்வோம், யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக.